ஒரே இரவு, மூன்று கதவுகள் மற்றும் ஒரு இளம் பெண்ணின் மனமுடைந்த தருணம். அந்த தருணமே இந்திய மருத்துவத் துறையை மாற்றியது. யார் அந்த இளம் பெண்? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றி மருத்துவ உலகை மாற்றியவர் அவர்தான் Doctor Ida Sophia Scudder. Ida Sophia Scudder என்பவர் இந்திய மருத்துவ வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஒரு அற்புத பெண். இவர்தான் உலக புகழ்பெற்ற வேலூர் CMC கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரியை நிறுவியவர். ஐடா ஸ்கடர் 1870 டிசம்பர் 9 அன்று வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டில் அமெரிக்க மருத்துவ மிஷனரி தம்பதியரான ஜான் ஸ்கடர் மற்றும் சோஃபியா ஸ்கடருக்கு மகளாக பிறந்தார். தனது பெற்றோர் இந்தியாவில் மிஷனரி பணியில் இருந்ததால் ஐடாவின் சிறுவயதின் பெரும் பகுதியும் தமிழ் மக்களின் பாசம், கிராமங்களின் எளிமை நிறைந்த சூழலில் கழிந்தது. அவரது குடும்பம் ஏற்கனவே 100 வருடங்களாக இந்தியாவுக்கு சேவை செய்த மிஷனரி குடும்பம். ஐடா அந்த குடும்பத்தின் மூன்றாம் தலைமுறை. ஊழியத்தின் பாதையில் தன்னுடைய பெற்றோர்கள் படும் வேதனையை பார்த்த ஐடா சிறுவயதிலேதான் ஒரு மிஷனரியாக போக மாட்டேன் என்று தீர்மானம் பண்ணினார். 1880களில் தனது பள்ளி படிப்புக்காக அமெரிக்கா சென்ற அவர் படிப்பில் மிகவும் சிறந்து விளங்கினார். தன் எதிர்காலத்தை குறித்து ஒரு பெரிய கனவோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஐடா 1890 ஆம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டிருந்த தனது தாயாரை கவனிக்க இந்தியா வந்தார். ஒரு இரவில் நடந்த ஒரு சம்பவம் அவர் வாழ்க்கையை அல்ல, இந்திய மக்களின், குறிப்பாக தமிழ்நாடு மக்களின் வாழ்க்கையை மாற்றியது. யாரோ படபடவென்று கதவை தட்டும் சத்தம் கேட்டு ஐடா கதவை திறந்து வெளியே வந்தார். ஒரு மனிதன் தன்னுடைய 14 வயது மனைவிக்கு பிரசவம் பார்த்து, எப்படியாயிலும் தன் மனைவியின் உயிரை காப்பாற்றுங்கள் என்று ஐடாவிடம் கெஞ்சினார். ஐடா தன்னுடைய தகப்பனார்தான் டாக்டர் என்றும் உடனே அவரை அழைத்து வருவதாகவும் கூறினார். ஆனால் அந்த மனிதரோ, என் மனைவி மரித்தாலும் பரவாயில்லை, ஆண்களை வைத்து நாங்கள் மருத்துவம் பார்க்க மாட்டோம் என்று மறுத்துவிட்டு சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பின் வேறு ஒருவர் வந்தார். ஐடா தன்னுடைய தகப்பனை அழைக்க அவரும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். சற்று நேரத்திற்கு பின் மீண்டும் ஒரு நபர் கண்ணீரோடு வந்து தனது மனைவியை காப்பாற்ற வரும்படி அவரை அழைத்தார். அவரும் அதே போல மறுத்துவிட்டு சென்று விட்டார். மறுநாள் காலை பொழுதில் அந்த மூன்று பெண்களின் இறந்த உடல் அவர் வீட்டின் முன் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு செல்வதை பார்த்து இதயம் நொறுங்கினவராய் தன் அறைக்குள் ஓடி சென்றார் ஐடா. அந்த மூன்று உயிரிழப்புகள் ஐடாவின் இதயத்தையே சிதைத்துவிட்டன. பெண்களுக்கு பெண்கள்தான் பிரசவம் பார்க்க வேண்டும், உயிரே போனாலும் ஆண்கள் பிரசவம் பார்க்கக்கூடாது என்ற மரபு வழி வழக்கம்தான் இதற்கு காரணம் என்று புரிந்து கொண்டார் ஐடா. அந்த இரவுதான் இந்தியாவின் மருத்துவ வரலாறு முழுமையாக மாற்றப்பட்டது. நான் பெண்களின் மருத்துவத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், இனி பெண்கள் இப்படி உயிரிழக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். மனைவியின் உயிரை விட தங்களுடைய மூட நம்பிக்கையில் மூழ்கியுள்ள இந்த மக்கள் மத்தியில் ஊழியம் செய்ய தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தார்.
ஊழியமே செய்ய மாட்டேன் என்று வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண் முழங்கார்படியிட்டு தன்னை தேவ ஊழியத்திற்கென்று கண்ணீரோடு ஒப்புக் கொடுத்தார். தான் இந்திய பெண்களுக்கு மருத்துவ உதவி செய்யும் ஒரு பெண் மருத்துவராக வேண்டும் என்று மருத்துவம் படிக்க முடிவு செய்தார். அவர் அமெரிக்காவின் கார்னல் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து மிக சிறந்த மாணவியாக தேர்ச்சி பெற்று 1899ஆம் ஆண்டில் MD பட்டம் பெற்றார். 1090ஆம் ஆண்டு ஐடா மீண்டும் இந்தியா திரும்பினார். திருமணம் செய்து கொள்ளாமலே தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக இந்திய பெண்களுக்காக அர்ப்பணித்தார். அதே ஆண்டு அவர் தம் தந்தையையும் இழந்தார். வேலூரில் பெண்களுக்கென்று ஒரு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று எண்ணினார் ஐடா. அதற்கு $8,000 பணம் தேவைப்பட்ட போது ஷெல் என்பவர் தனது மனைவியின் நினைவாக வேலூர் பெண்கள் மருத்துவமனைக்கு நிதியுதவி செய்வதாக சொல்லி $10,000 காசோலையில் கையொப்பமிட்டு கொடுத்தார். அந்த பணத்தை வைத்து ஒரு மெடிக்கல் டிஸ்பென்சரியை ஆரம்பித்தார். 2 வருடத்தில் கிட்டத்தட்ட 5,000 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். பின்னர் அவர் மகளிர் மருத்துவ சேவையை தொடங்கினார். முதலில் 18 படுக்கைகள் கொண்ட ஒரு சிறிய மருத்துவமனையை திறந்தார். பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றும் பணி தொடங்கப்பட்டது. 1902ஆம் ஆண்டு வேலூரில் மருத்துவமனையை திறந்தார் டாக்டர் ஐடா. ஐடா ஸ்கடரின் கனவு மருத்துவ சேவை மட்டுமல்ல, மருத்துவ கல்வியுமே. ஒரு நாள் ஐடா சிகிச்சை அளிக்கும் போது ஒரு கேள்வி அவர் மனதில் எழுந்தது. ஒரு மருத்துவர் எவ்வளவு பேரை மட்டுமே காப்பாற்ற முடியும்? ஆனால் ஆயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கினால் நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று அவர் எண்ணினார். இது ஒரு சாதாரண எண்ணம் அல்ல, இது ஒரு புரட்சி. அவர் பெண்களுக்கு மட்டும் ஒரு மருத்துவக் கல்லூரி தொடங்க முடிவு செய்தார். 1918 Vellore மருத்துவக் கல்லூரி பெண்களுக்கு நிறுவப்பட்டது. பலமுறை அமெரிக்காவுக்கு சென்று மருத்துவமனைக்காகவும் மருத்துவ பள்ளிக்காகவும் நிதி திரட்டினார். மக்களின் நோய் தீர்க்கும் மருத்துவ பணியை தெய்வீக பணியாக நினைத்து மேலை நாட்டு மருத்துவர்கள் சிலர் தங்களை அர்ப்பணித்து மருத்துவமனையில் பணியாற்ற இந்தியா வந்தனர். அவர்களுடைய வருகை ஐடாவுக்கு மகிழ்ச்சியும் வேகத்தையும் கொடுத்தது. 1918 பெண்களுக்கு மட்டும் ஒரு மருத்துவ கல்லூரியாக உருவாகி பின்னாட்களில் அது ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மருத்துவ கல்வி மையமாக வளர்ந்தது. அதுவே CMC என்று அழைக்கப்படும் கிறிஸ்டியன் மெடிக்கல் கல்லூரி வேலூர். அது இன்று இந்தியாவின் முன்னணி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் ஒன்றாக உள்ளது. 1920களில் இந்திய பெண்கள் மிகவும் குறைவாகவே கல்வி கற்றனர். ஐடா நர்சிங் பள்ளி தொடங்கி இந்திய பெண்களின் வாழ்க்கையை மாற்றினார். இவரது கல்வி நிறுவனத்தில் சாதாரண வீட்டு பெண்கள் மருத்துவர்களாகவும் நர்சுகளாகவும் உருவாக்கப்பட்டுள்ளனர். இன்று CMC இந்தியாவின் டாப் 5 மருத்துவ காலேஜாகவும் நர்சிங் கல்வியில் இந்தியாவில் நம்பர் 1 ஆகவும் உள்ளது. இது உலகத்தின் 100 ஆண்டுகள் பழமையான மருத்துவ நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. CMCயில் முதல் ஓபன் ஹார்ட் சர்ஜரி, முதல் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், முதல் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி, முதல் போலியோ ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் என்று பல இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் சாதனைகள் ஐடாவின் அடிப்படை பணியால் ஏற்பட்டவை.
ஐடா ஸ்கடர் மருத்துவம் மட்டும் கற்றவர் அல்ல, மனிதத்துவத்தையும் கற்றவர். காலை 4 மணிக்கே எழுந்து மருத்துவமனைக்கு வர முடியாமல் இருக்கும் மக்களின் கிராமங்களுக்கு சென்று மருத்துவ சேவை, நோயாளியின் வீட்டிலேயே சிகிச்சை அளிப்பது போன்ற பல சேவைகளை செய்தார். CMCயின் ஆம்புலன்ஸ் சிஸ்டத்திற்கு இதுவே அடித்தளம். இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியாவுக்கு மருத்துவ சேவை மிக குறைவாக இருந்தது. ஆனால் CMC ஸ்கடரின் சேவையால் ஆயிரக்கணக்கான வீரர்கள் மற்றும் குடிமக்கள் காப்பாற்றப்பட்டனர். அவரது சேவையை பாராட்டி பல விருதுகள் வழங்கப்பட்டன. ஆனால் அவர் ஒருபோதும் பெருமை அடையவில்லை. மாறாக, நான் என்னை மகிமைப்படுத்த விரும்பவில்லை, என் செயல்களின் மூலம் தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறேன் என்றார் அவர். 1950களில் மருத்துவ பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் CMC வளர்வதை அவர் பெருமையுடன் பார்த்தார். இருளில் வாழ்ந்து கொண்டிருந்த பல பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிய இந்த தீபம் ஒரு நாள் அணைந்தது. ஆம், 1960ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் நாள் ஐடா ஸ்கடர் தனது 90ஆம் வயதில் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்தார். இந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு மக்களும் மாணவர்களும் அவரை கண் கலங்க அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் விட்டுச் சென்ற CMC Vellore இன்றும் கோடிக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஐடா ஸ்கடர் ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, அன்பின் படிமம், அர்ப்பணிப்பின் உருவம், தியாகத்தின் அடையாளம். ஐடா ஸ்கடர் என்ற பெயர் வரலாற்றில் எழுதப்பட்ட பெயர் அல்ல, அது உயிர்களிலே எழுதப்பட்ட பெயர். அவரின் சேவை இன்று கூட ஒவ்வொரு உயிரிலும் வாழ்ந்து வருகிறது. அவர் இல்லாத போதும் அவர் விதைத்த விதை இன்றும் உலகையே காக்கிறது. இன்றைக்கும் தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி வாழும் தேவ மக்களை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் பூமியில் வாழும் இந்த நாட்களில் ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்று செய்ய வாஞ்சிப்போம். God bless you all.